பாஜக அதிமுக கூட்டணியில தவெக இணைவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை.
விஜய் அவர்கள், நான் என்ன கேட்குறேன்னா, புது கட்சி தானே, ஏன் இவ்வளவு பேசு? நடந்து வருகிற தவழ்ந்து வருகிற குழந்தை தானே, எங்கள் பக்கம் வந்துடும், உங்கள் பக்கம் வந்துடும், அவங்க பக்கம் போயிடும், இவங்க பக்கம் போகிற பக்கம் இல்லை, தீர்மானிக்கிற பக்கம் இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். இப்போ வைஷ்ணவியா அந்த பொண்ணு பேர், அந்த பொண்ணு யார்?
கோயம்புத்தூர் வைஷ்ணவி
முதல்ல தமிழக வெற்றி கழகத்தில் ஏதாவது பொறுப்பு கொடுத்துருக்காங்களா?
தவெகவுடைய உறுப்பினர்னு சொல்றாங்க.
உறுப்பினர் அவ்வளோதான், கட்சியை விட்டு போகிறாங்க. அவங்கள பேட்டி கொடுக்க வைக்கிறது, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது. ஏன்னா ஒரு இளம்பெண் விலகல் இப்போ தலைப்பெல்லாம் போடுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளுக்கு நகைச்சுவையாக இருக்காது. எதுக்கு இவ்வளவு பில்டப்? சீமானை ஒழிச்சிட்டோங்கிற ஒரு நம்பிக்கையில் இவங்க நிற்கிறாங்க. அடுத்து விஜயை ஒழிச்சிட்டா நம்ம தமிழ்நாட்டில் நாம தான் ஆளுமை, நாம தான் பெரிய ரவுடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில் திமுக இருக்கு. கூடுமானவரை மக்கள் பார்வையில் இன்னைக்கு என்ன இருக்கு?
பத்திரிகையாளர்களை அவங்க வந்து முறைகேடாக நடத்திருக்கிறாங்க, செல்போனை பிடுங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்திகள்.
எதை வேணாலும் இவங்க செய்வாங்கங்க. போன் பறிக்கப்பட்டிருக்காது, கையில் எடுத்துக்கிட்டு இருப்பான், தள்ளுமுள்ளு போயிருக்கும், போன் தடுக்கப்பட்டிருக்கும் அல்லது விழுந்திருக்கும். உடனே அது போனது இன்னும் நல்ல வேலைக்கு போன திருடிட்டாங்க பவுன்சர்கள் என்று சொல்லாமல் விட்டு விட்டார்கள். யாரை எங்கே வீழ்த்தணும், எப்படி வீழ்த்தணும், எப்படி அவமானப்படுத்தணும், இதெல்லாம் செய்கிற செஞ்சு பழக்கமாகி பழக்கமாகி புழுத்து போன இயக்கங்கள் இந்த இயக்கம். விஜய் வந்து பயங்கரமா எதுக்கு நீ திட்டுற, என்ன செஞ்சுட்டாரு இப்ப அவரு, எதுக்குமே இல்லை, ஆனா நீ கதறிய ஏன்? அப்ப உன்னுடைய அசண்டா என்ன? தன்னை மீறி எவனும் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது என்பதில் இரண்டு கட்சிகளும் தெளிவாக இருந்து கொண்டு ஒரு வளரும் தலைவரை அப்படியே நிர்மூலமாக்கும்.
ஆனால் திமுக எதிர்க்கிற அளவுக்கு அதிமுக இங்கே பெரிய அளவில் எதிர்க்கவே இல்லையே, வாய் திறந்து பேசவே இல்லையே.
ரெண்டு பேரும் இணக்கமா இருப்பாங்க ரகசியமா. ஏன்னு கேட்குறீங்களா?
தவெகவும் அதிமுகவுமா?
பாரதிய அதிமுகவும் திமுகவுமே ரகசியமா இருப்பாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம். இப்போ தவெகவினுடைய அடுத்த கட்ட எப்படி போகுது அப்படின்றத, இப்போ ஏற்கனவே அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள் பாஜக கூட்டணியோடு அதிமுக இணைவதற்கு முன்பாக பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போ அதற்கான கதவுகள் மூடப்பட்டுச்சு அப்படின்றது பாஜக கூட்டணியில் அவங்க இணைந்தது பிறகு வெளியில் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. இருந்தாலும் கூட பாஜக அதிமுக கூட்டணியில தவெக இணைவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பிற்போக்காளர்களுடைய மன ஓட்டம் அது. முற்போக்குவாதிகள் யாரும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. எங்களுக்கு கொள்கை பிரகடன எதிரியே பாரதிய ஜனதா என்று அறிவித்திருக்கிறார். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள், நான் என்ன கேட்கிறேன்னா, புது கட்சி தானே, ஏன் இவ்வளவு பேசு? நடந்து வருகிற தவழ்ந்து வருகிற குழந்தை தானே, எங்க பக்கம் வந்துடும், உங்க பக்கம் வந்துடும், அவங்க பக்கம் போயிடும், இவங்க பக்கம் போற பக்கம் இல்லை, தீர்மானிக்கிற பக்கம் இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். அதை புரிஞ்சுக்காம இந்த 50 வயதிற்கு மேற்பட்ட வயதானவர்கள்லாம் போய் மீடியாவில் உட்காந்துட்டு பேசுறது, தவெக அங்கே போகுது இங்கே போகுது, அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, அவங்க கோணத்தில் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் எங்கேயும் போகல. நடுநிலையோடு இந்த மக்களுக்கான களத்தில் வென்றெடுப்பதற்கான ஒரு தளத்தை அமைத்து கொண்டிருக்கிறது. மதுரைக்கு இப்போ வந்துட்டார். எங்கேருந்து? ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்சுட்டு கிளம்புறாரு. காலைல 10:05க்கு கிளம்புறாரு. அங்கே கொடைக்கானலே குலுங்கி கிடக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் நடு சாலையில் திரண்டிருக்கிறார்கள். இப்போ மதுரைக்குள்ள வந்து இறங்கிட்டார். நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் விமான நிலையத்துக்குள்ள போறாரு. இங்கே என்ன நடக்குது? விமான நிலையத்துக்குள் செல்லக்கூடியவர்கள் அதிகாரிகளாக இருக்க வேண்டும், அங்கே பணி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பயனர்களாக இருக்க வேண்டும். வேற யாரும் உள்ள போகக்கூடாதுன்னா என்னமோ ஒரு 24 அடுக்கு பாதுகாப்பை போட்டதை போல.
ஏற்கனவே மதுரை ஏர்போர்ட்ல மிகப்பெரிய அளவில் அசம்பாவிதம் நடந்திருக்கு. அங்கே ஏற்கனவே கூட்டம் கூடி ஒரு சில தாக்குதல் சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல. அப்போ ஏற்கனவே அந்த சம்பவம் நடந்திருக்குங்கிறனால தானே அதுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்குவதற்காக பண்றாங்கல்ல.
இல்லை இல்லை, இப்போ என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு அப்பட்டமான ஒரு பழியை சுமத்துவதற்கு ஆளுங்கட்சி தயாராக இருக்கிறது. ஏதாவது உள்ள புகுந்து குழப்பத்தை உருவாக்கி கூட்டத்துக்குள்ள ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த கட்சியை சின்னாபின்னமாக்கணும். இப்போ வைஷ்ணவியா அந்த பொண்ணு பேர், அந்த பொண்ணு யார்?
கோயம்புத்தூர் வைஷ்ணவி
முதல்ல தமிழக வெற்றி கழகத்தில் ஏதாவது பொறுப்பு கொடுத்துருக்காங்களா?
தவெகவுடைய உறுப்பினர்னு சொல்றாங்க.
உறுப்பினர் அவ்வளோதான், கட்சியை விட்டு போகிறாங்க. அவங்கள பேட்டி கொடுக்க வைக்கிறது, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறது. ஏன்னா ஆளுங்கட்சிகிட்ட காசு வாங்கினதுக்கு கூவி கூவி ஏதாவது பண்ணணும்ல. நான் கேட்குறேன், சமூக அக்கறை கொண்டவரா அந்த பொண்ணு? இல்லை தவெகவில் முக்கியம் இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா,
சமூக அக்கறை கொண்டவங்கனால தான் நான் தாவேக்கால இணைஞ்சேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சேவையாற்றணும்னு சொல்லி நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
அது என்ன சொல்கிறான், ஒரு இளம்பெண் விலகல். இப்போ தலைப்பெல்லாம் போடுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளுக்கு நகைச்சுவையாக இருக்கு. எதுக்கு இவ்வளவு பில்டப் எவ்வளோ? நான் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, நாம் தமிழர் இருந்து விளங்கிய காளியம்மா இது போன பயங்கரமாக தூக்கி பேசினாங்க. அது திமுக தான் அந்த வேலையை செய்யும். இப்போ இந்த வைஷ்ணவியை கையில் எடுத்து இதே திமுக தான் செஞ்சுக்கிட்டு. இப்போ இந்த தேர்தல் ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள பல கிளைகளாக பிரிஞ்சு நின்று குழப்பத்தை உருவாக்கணும். ஒன்று, இந்த மதத்தின் அடிப்படையில் ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், சாதிய ரீதியிலான பிரச்சனையை உருவாக்கணும்னு பாரதிய ஜனதா ஒரு பக்கம் போராடிட்டு இருந்தா, இவங்க கட்சிகளுக்குள்ளேயே குழப்பத்தை உருவாக்கி கட்சியையே உடைச்சி ஒரு குழப்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக தேர்தல் ஆதாயத்தை தேட வேண்டும் என்பதில் திமுக போன்ற கட்சிகளும் இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. மதுரைக்கு வருகிறார் என்றால் அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்கி ஏதாவது ஒரு, இப்போ விஜயை வந்து அழித்தொழிக்கணும், சீமானை ஒழிச்சிட்டோங்கிற ஒரு நம்பிக்கையில் இவங்க நிற்கிறாங்க. அடுத்து விஜயை ஒழிச்சிட்டா நம்ம தமிழ்நாட்டில் நாம தான் ஆளுமை, நாம தான் பெரிய ரவுடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில் திமுக இருக்குது. கூடுமானவரை மக்கள் பார்வையில் இன்னைக்கு என்ன இருக்குன்னா, இரண்டு கட்சியுமே மோசமானது. திமுக கூட்டணி ரொம்ப மோசமானது, அதிமுக கூட்டணி மிக மிக மோசமானது. இந்த ரெண்டையும் இந்த தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்ததனுடைய சந்தர்ப்பங்கள் தான் மதுரையில் நடந்த கலவரம் போன்ற காணுதல் நிகழ்ச்சி. விஜய் பார்க்க வந்தவர்கள் முண்டியெடுத்து போய் அந்த தலைவனை பாத்திர முடியாதா? அந்த தலைவனுடைய முகத்தை பார்க்க முடியாதா? அந்த தலைவனுடைய கையை கரம் பற்றி ஒரு முத்தம் கொடுத்துட முடியாதான்னு ஏங்கி தவித்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒரு இடத்தில் கூடுகிற போது அவர்கள் தள்ளுமுள்ளு ஏற்படுகிறது. நீ முந்தியா நான் முந்தியானா அது எப்படி கலவரமாக இருக்க முடியும்? கலவரத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் சமூக விரோதிகளாக உள்ளே புகுந்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்களும் தமிழக வெற்றி கழகத்தை நிலைகுலைய வைப்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்.
இப்போ பத்திரிகையாளர்களை அவர் வந்து ரொம்ப இதாக நடந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பவுன்சர் மீது தாக்குதல் நடந்திருக்கு.
யாரு பவுன்சர் யாருக்காக வந்தா?
பத்திரிகையாளர்களை அவங்க வந்து முறைகேடாக நடத்திருக்கிறாங்க, செல்ஃபோனை பிடுங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்திகள்.
எதை வேணாலும் இவங்க செய்வாங்கங்க. இப்போ பவுன்சர் தான் தாக்கப்பட்டிருக்கிறார். பவுன்சர் நினைச்சா 4 பேர் அடிக்கலாம், அந்த அளவுக்கு உடல் வலிமையோடு இருப்பார்கள். அவர்கள் தாக்கலையே. ஆனால் இவங்களுடைய திட்டம் என்ன? இப்போ நீங்கள் சொல்றீங்களா போனை பறிச்சிட்டாங்க அதனால் வந்த பிரச்சனை அப்படின்னு. இத்தனை கேமரா வரும்போது போனை பறிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது எல்லாமே மடைமாற்றம் செய்து ஒரு கலவரத்தை உருவாக்கி விஜய் மீது ஒரு களங்கத்தை உருவாக்கி மக்கள் மன்றத்தில் செல்வாக்கோடு வருகிற இந்த தலைவனை வந்து கேவலப்படுத்துவதற்கு திட்டமிட்டு ஒரு நாடகத்தை இந்த ஆளுங்கட்சி செய்து கொண்டிருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு பவுன்சர் அடிச்சு பத்திரிகையாளர்கள் வரிசையாக நின்னா அவங்களுடைய செய்திகள் கிடைக்கும், அவங்களுக்கான வேலை கிடைக்கும். நீ ஏன் முண்டி அடிச்சுட்டு ஓடுற? உங்களுக்குன்னு ஒரு பேரிகார்டு போட்டு அந்த
அவங்களுக்கு அவங்களுடைய வேலை பளு அவங்களுக்கான விஷுவல்ஸ்க்கு வந்து கரெக்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு முன்னே வண்டி எடுத்து போகிறது அப்படிங்கிற இயல்பான ஒரு விஷயம் தான்.
நீங்க ஒன்றும் இல்லைங்க, வரிசையா நின்று ஒரு ஒழுங்குபடுத்திட்டீங்கன்னாவே பத்திரிகையாளர்கள் அவர் வரும்போதே என்ன வேணும் செய்தியா, படப்பிடிப்புக்கு போனேன், நல்ல விதமாக 3 நாள் படப்பிடிப்பு முடிந்தது, நான் இப்பொழுது எனது சென்னைக்கு கிளம்புகிறேன் என்று சொல்லிட்டு கடந்து போகிறாரு. உங்களுக்கு பணம் வேணும், பணம் சம்பாதிக்கும், வியூவர்ஸ் கூடணும், மக்கள் பார்க்கணும் உங்கள் தொலைக்காட்சி. இதுக்காக நீங்கள் குறிப்பிட்டதை போல ஓடி முண்டி அடித்து கேமரா உடஞ்சாலும் பரவாயில்ல, நீ கிட்டத்தில் போய் அந்த தலைவனை சிரமப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ அந்த தள்ளுமுள்ளுகளில் போன் பறிக்கப்பட்டிருக்காது, கையில் எடுத்துக்கிட்டு இருப்பான், தள்ளுமுள்ளு போயிருக்கும், போன் தடுக்கப்பட்டிருக்கும் அல்லது விழுந்திருக்கும். உடனே அது போன இன்னும் நல்ல வேலைக்கு போனை திருடிட்டாங்க பவுன்சர்கள் என்று சொல்லாமல் விட்டு விட்டார்கள். இது கேவலமான ஒரு புத்தி. அது இந்த மாதிரி திமுகவிற்கு, அண்ணா திமுகவிற்கு இது போன்ற புத்திகள் நிறைய இருக்கும். யாரை எங்கே வீழ்த்தணும், எப்படி வீழ்த்தணும், எப்படி அவமானப்படுத்தணும், இதெல்லாம் செஞ்சு பழக்கமாகி பழக்கமாகி புழுத்து போன இயக்கங்கள் இந்த இயக்கங்கள். ஒரு புதிய அரசியல் தலைமுறையை உருவாக்குவதற்கு ஒரு தலைவன் வருகிறான் என்றால் ஏன் பேசுறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஆட்சிக்கு வரல, அதிகாரத்திற்கு வரல, ஒரு அரசியல் கட்சி தொடங்கிய ஒரு தலைவருக்கு இவ்வளவு தூரம் தாக்குதல். இந்த திமுக சொம்பு தூக்கிகள்லாம் இருக்காங்க நிறைய பேர், 1 லட்சத்துக்கு பேசக்கூடியவர்கள்லாம், மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி கொண்டு பேசக்கூடியவர்கள்லாம் விஜய் வந்து பயங்கரமாக எதுக்கு நீ திட்டுற, என்ன செஞ்சுட்டாரு இப்போ அவர்? ஆட்சிக்கு வந்தாரா, அதிகாரத்துக்கு வந்தாரா, கொள்ளை அடிச்சாரா, கோடிக்கணக்கில் சுருட்டினாரா, இல்லை கொலை செய்திருக்கிறாரா? எதுக்குமே இல்லை. ஆனால் நீ கதறிய ஏன்? அப்போ உன்னுடைய அசண்டா என்ன? தன்னை மீறி எவனும் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது என்பதில் இரண்டு கட்சிகளும் தெளிவாக இருந்து கொண்டு ஒரு வளரும் தலைவரை அப்படியே நிர்மூலமாக்கணும். போங்க, போய பாறை கொள்ளைகள், மணல் கொள்ளைகள், இன்னும் இயற்கை வளங்களை சுரண்டவனை போய் கேள்வி கேளுங்க. இந்த சொம்பு தூக்கிகள்லாம் சாதிய பிரச்சனை அங்கங்கே தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலைகள் தினந்தோறும் நடக்கிறது. ஒரு நாளைக்கு 3-5 கொலைகள் தமிழ்நாட்டில் நடக்கிறது.
அதை போய் பேசுங்கிறேன். அரசியலை அரசியலாக கையாள வேண்டும். அவர் ஒரு பக்கம் அரசியல் செய்ய வருகிறார். ஒன்றும் வாழ்த்து இல்லைன்னா கம்முன்னு இருக்கு. அப்படியே அதான் சொல்கிறேன். இப்போ பவுன்சர் மீது தாக்கினார்கள், அடுத்து என்ன செய்வான், விஜய் மீது கை வைத்தார்கள். இதெல்லாம் என்னத்துக்கு இது? இன்னொன்று போடுறான், தனி விமானத்தில் தான் வரணுமா? ஏன்னா காரில் வர்றதுக்கே இவ்வளவு கூட்டம் கூடுது, பெரிய சிரமம் இருக்குது, பவுன்சர்களே அடிக்கிறாங்கன்னு சொன்னால் சென்னையிலிருந்து மதுரைக்கு அவர் காரில் வந்து அவருடைய நிலைமை என்ன ஆகிறது? எப்போ போய் சேர்றது? விமானத்துக்குள்ளே ஏறினாவே விமானிகள்லாம் ஒன்று சேர்ந்துட்டு விமானத்தை ஓட்ட ஓடமாக பண்ணிடுவாங்க. ஆகையால் தான் தனி விமானம் என்பதை இந்த ஒரு லட்சக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் என்பது ஒரு ஆளுமை, அந்த ஆளுமை களத்திற்கு வருகிறார். பொறுத்திருங்கள், ஜூலை வர படப்பிடிப்பு முடிய போகுது, இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு.
இப்போ சீமான், பாமக, விஜய் இப்போ மூவர்களும் ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜய்க்கு நன்றாக தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியை எங்கே வைக்கணும் அப்படிங்கிற. பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ என்ன செல்வாக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பார்த்தோம்ல, இடைத்தேர்தலில் எத்தனாயிரம் ஓட்டு வாங்கினாங்க, கோடிக்கணக்கான இன சொந்தங்கள்மா, ஜாதி இனம்மா. அந்த சமூக அந்த அந்த கட்சியை சேர்ந்தவன் இருக்கான் பாருங்க, அந்த பாமக கட்சியை சேர்ந்த ஊடகங்கள் சில பேர் வச்சு நடத்தினான். அதை போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஓம் ஸ்ரீ சத்ரியவான் அப்படின்லாம் பேசுகிறான் தொடங்கும் போதே, அது நம்மளுக்கு வாயிலே வர மாட்டேங்குது. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன என்பது தளபதி விஜய்க்கு அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். சீமானோடு கூட்டு சேர வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்குறீங்களா? அவருடைய கோமாளித்தனம் எல்லாத்தையும் அவர் புரிஞ்சு கொண்டவர். இப்போ இவங்க தான் அவரை போய் கூட்டணி சேருவோம்னு கெஞ்சணும்.
இல்லை, ஏற்கனவே விஜய் அவர்கள் பொது எதிரியான அப்போ திமுகவை வந்து வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறார்ல.
எந்த இல்லைன்னா கூட்டணி இல்லையை தான் நீங்கள்
அப்போது தேர்தலில் இல்லை, இப்போது கொள்கை அப்படின்றது வேற, அரசியல் கட்சிக்கான ஒவ்வொரு நிலைப்பாடு அப்படின்றது வேற. தேர்தல்னு வரும்பொழுது தேர்தல் கணக்கை நிச்சயமாக வந்து வாக்கு கணக்கை தான் அங்கே பிரதானமாக பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் நம்மளோட ஒத்த கருத்துடையவர்கள் இந்த தேர்தலை சந்திச்சா இன்னும் வலிமையாக நம்ம வந்து எதிர்க்கலாம், அதற்கான வாக்கு சதவீதத்தை பெறலாம். இன்னும் சொல்லப்போனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட நம்ம ஒரு சில உறுப்பினர்களை பெற முடியும் அப்படின்ற ஒரு கணக்கு போடுவாங்கல்ல.
பொதுவாக நீங்கள் தான் எல்லாருமே தப்பு தப்பாக யோசிக்கிறீங்க. எந்த எல்லைக்கும் செல்லுவேன் என்றால் மக்களை சந்திப்பதில் எந்த எல்லைக்கும் செல்லுவார். நீங்கள் ஏன் கூட்டணிக்கே போறீங்கிறேன். அந்த சிந்தனை ஏன் வருது? மக்கள் செல்வாக்கு வளர்ந்து வருகிறது. இன்னைக்கு எல்லா பகுதியிலும் கட்சி வலுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. புதியவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். புதியவர்கள் தன்னுடைய பெற்றோர்களை பக்குவப்படுத்துகிறார்கள். அப்போ அவர் என்ன சொல்றார்? நான் எந்த எல்லைக்கும் செல்லுவேன் என்றால் நான் கிராமத்திற்கும் செல்லுவேன், மக்களை சந்திப்பேன். அதுதான் எல்லைங்கிறது, அதுதான் குறிக்கும். நீங்க உடனே போய் எந்த எல்லைன்னா உடனே பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுருவாரா, பஸ்ரங் தள் அமைப்போடு கூட்டணி வச்சுருவாரா, RSS இணக்கமா போவாரா, என்னென்ன எழுதுறாங்க பாருங்க, நீங்க பாருங்க.
இல்லை, அரசியலில் எதுவும் நடக்கும் இல்லையா?
அப்படியெல்லாம் நீங்க புதிய அரசியல் இயக்கம் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக அப்படியே வந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் எழுச்சி இருக்கு. இவங்க அடித்த கொள்ளைகளும் இவங்க அடித்த கோட்பாடுகளும் நிறைய சாதாரணமானதல்ல.
ஆனால் திமுக எதிர்க்கிற அளவுக்கு அதிமுக இங்கே பெரிய அளவில் எதிர்க்கவே இல்லையே, வாய் திறந்து பேசவே இல்லையே.
ரெண்டு பேரும் இணக்கமாக இருப்பாங்க ரகசியமாக. ஏன்னு கேட்குறீங்களா?
தவெகவும் அதிமுகவுமா?
பாரதிய இல்லை, அதிமுகவும் திமுகவுமே ரகசியமாக இருப்பாங்க. ஏன் வந்து துரைமுருகன் வந்து அதிமுக வேலுமணியோட பேசாமல் இருக்கிறாரா?
இல்லை, அவர்கள் பேசுவது வேற. Vijay அவர்களுடைய எதிர்ப்பு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இல்லையே அப்படின்னு.
அப்புறம் உங்களுக்கு பயம் வந்திருக்குங்க, அதனால் இதெல்லாம் பேசுறீங்க.
அதிமுகவை எதிர்ப்பதில் மிகப்பெரிய அளவில் ஒரு சுணக்கம் இருக்கு, திமுகவை மட்டும்தான் எதிர்க்கிறாங்க.
நான் ஏங்க ஆளுகிற கட்சியை தானே எதிர்க்க முடியும்? யார் ஆள்றாங்களோ அவங்கள தான் எதிர்க்க முடியும். அதான் சொல்லிட்டார்ல, எங்களுக்கு எதிரி திமுக, துரோகி பாரதிய ஜனதான்னு சொல்லிட்டார். அப்புறம் என்ன நீங்கள் இப்போ அதில் போய் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? திட்டமிட்ட அரசியல் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு தீர்மானத்தை, ஒரு வெற்றியை தீர்மானிப்பதற்கான அடையாளத்தோடு அவர்கள் அரசியல் இயக்கத்தை நடத்துகிறார்கள். இவங்க வந்து நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, பாரதிய ஜனதாவோட கூட்டணி அதிமுக கூட்டணியோடு இணைய போகிறார், இது எல்லாமே என்ன தெரியுமில்ல, திமுக செய்கிற வேலை, டேமேஜ் பண்ணணும். பாருங்க, பாரதிய ஜனதாவோட அவர் பேசுகிற என்னமோ இவங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணியே இல்லாத மாதிரி. திமுகவை நான் கேட்குறேன், 2001 யாரோட கூட்டணி வச்சு இன்னைக்கு புதுசாக வந்து நாங்கள் வந்து அப்படியே ஜனநாயகத்தை காப்போம் என்ன அப்போ 2001 உங்களுக்கு தெரியலையா? இப்போ விஜய் வந்து சேர போறாருன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் தான் திராவிட இயக்கத்தை சரியாக நடத்தக்கூடியவர்கள், நாங்கள் தான் திராவிட போதனைகளை சரியாக கடைபிடிப்பவர்கள். புதுசாக வந்த விஜய் கூட பாருங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணிக்கு போறாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான வேலையை இந்த 1 லட்சம் ரூபாய் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் யாருக்கும் எதற்கும் கட்டுப்படாதவர். ஆகையால் 2026 என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆண்டாக இருக்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.